ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழு பெரும்புரட்சியை பற்றி பார்க்கலாம். இதை பெருங்கலகம்னு கூட சொல்லலாம். கலகம் நடைபெற்ற இடங்கள், அதில் கலந்துக்கிட்ட இந்திய தலைவர்கள், கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரிகள் பற்றி பார்க்கலாம். கலகம் நடைபெற்ற இடம் டெல்லி. தலைவர் வந்து இரண்டாம் பகதூர் ஷா. ஆங்கிலேய அதிகாரி வந்துட்டு ஜான் நிக்கல்சன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, டெல்லியில் பாதுஷா வாங்கிறதுக்கு நின்றுட்டே இருக்கணும். அடுத்ததாக லக்னோ, பேகம் ஹஸ்ரத் மஹால், ஹென்றி லாரன்ஸு. லாரன்ஸ்க்கு லக்கு இருந்தால் மஹாலுக்கு போவார். அடுத்ததாக கான்பூர், நானா சாஹிப், சர் காலின் கேம்பல். இது வந்துட்டு கான் நானா. அடுத்ததாக ஜான்சி மற்றும் குவாலியர், ராணி லக்ஷ்மிபாய் மற்றும் தாந்தியா தோபே, ஜெனரல் ஹக்ரோஸ். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, ஜான்சி ராணிக்கு ரோஸ் ரொம்ப பிடிக்கும், ஜான்சி ராணி ஹக்ரோஸ். அடுத்ததாக பரேலி, கான் பகதூர் கான், சர் காலின் கேம்பல். பரேலி லெட்டர்ஸ் வந்து கண்ணு தெரியாதவங்க படிக்கிற லெட்டர்ஸு. அதை பரேலி, கான் பகதூர் கான், சர் காலின் கேம்பல். இதுவும் கான்பூரில் இருந்ததையும் அடக்குனது யாருன்னா சர் காலின் கேம்பல். அடுத்ததாக வந்துட்டு பீகார், கன்வர் சிங், வில்லியம் டெய்லர். காரில் போனால் கூட டெய்லர் கிட்ட கன்வின்ஸ் ஆக மாட்டோம். இதான் இதோட Shortcut. Thank you.